வணக்கம், நான் நடிகர் மற்றும் இயக்குனர் காதல் சுகுமார் பேசுகிறேன். வலிகள் மிகுந்த வரிகளோட ஒரு ஆல்பம் பார்க்க கிடைத்தது. இறை தேடும் பறவைகள் அப்படிங்கிற தலைப்பில் மிக அழகான ஒரு ஆல்பத்தை ரியாஸ் அவர்கள் வந்து எழுதி இயக்கி அற்புதமாக இசையமைத்திருக்காரு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி வார்த்தைகளை தேடுறேன். அதுக்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்குதுங்கிறத உணரும்போது ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஒரு சாக்ரிஃபைஸான லைஃப்பை தான் அந்த மாதிரி வெளிநாடுகளில் போயிட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஆசைகளை திறந்துக்கிட்டு எல்லாத்தையுமே புதைச்சிட்டு அங்கே போய் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தங்களுக்கும் இது ஒரு ஆந்தம், அதாவது ஒரு தேசிய கீதம் மாதிரி ஒரு வாழ்க்கைக்கான ஒரு கீதமாக இதை இசைக்குது. ஒரு இறை தேடும் பறவைகள் அப்படின்னு சொல்லும்போதே வெளிநாடுகளுக்கு பறந்து போய் தன்னுடைய அடையாளத்தையும் சுயத்தையும் தொலைச்சிட்டு ஒரு அகதிகள் போல் வேலை செஞ்சுட்டு அயற்சியோட வீட்டுக்கு வந்தால் என்னங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்றீங்களா, தண்ணி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க ஒரு ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு ஆளுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வர்றதும் அப்படிங்கிறது தான் அப்படி தான். ஊர்லேருந்து ஓடி வந்து யாருமே உறவுகள் இல்லாமல் இங்கே யாருமே யாருமே நம்மளுக்கு தெரியாமல் ரோடு ரோடாக திரிஞ்சு ஒரு வேலையை எடுத்து ஒரு வாய்ப்பை வாங்கி அது ஒரு ஆளாகி இருக்கிற ஒரு கஷ்டத்தை விடமும் பெரிய கஷ்டம் வெளிநாடுகளில் போய் நம்ம வேலை தேடி நம்ம வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறது அப்படிங்கிறத அந்த வரிகளை கேட்கும்போது அழகாக ஒரு குடும்பத்துடைய ஒரு நண்பனுடைய ஒரு பிரிவை ஒரு தனிமையை அப்படியே அழகாக உணர்த்துகிற காட்சி அமைப்பும் படமாக்கப்பட்ட விதமும் இசையும் மனசு என்னவோ பண்ணுது. அது அந்த நடிச்சிருந்த அந்த பிரிவால் வாடிக்கிற மனைவி கதாபாத்திரம் நடித்தவங்களும் அருமையாக தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ரியாஸ் அவரே நடிச்சிருக்காரு. ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு கைதேர்ந்த ஒரு நடிகனை போல் தன்னுடைய உண்மையாக அவர் வந்து நடிக்கலாம் இல்லை, அது தன்னுடைய மனசில் இருக்கிறத அப்படியே வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த பாலைவனங்களுடைய தனிமையும் அந்த வேலை செய்கிற இடத்துங்களுடைய அந்த ஏகாந்தமும் ஒரு மாதிரி நம்மளை ஒரு இடத்துக்கு விட்டு இட்டு செல்லுது. நிச்சயமாக இந்த வீடியோவை நிறைய பேர் பகிருங்க. இதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு கதை இருக்குது. ஒரு படமாக எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை ஒரு பாடலாக எடுத்து ரொம்ப அனுபவபூர்வமாக பண்ணியிருக்காங்க. இதில் உழைத்த அத்தனை ஃபோட்டோ எடிட்டிங் அப்புறம் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய அந்த குழுவுக்கே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் வளரணும், எல்லோருடைய கஷ்டங்களும் தீரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் கால் பண்ணாரு, அம்மா இறந்துட்டாங்களாம்.
ஆண்டவனே உனக்கு என் மேல் இரக்கம் கொஞ்சம் இல்லையா? தாய் இறந்தும் போகலையே, பாவி நானும் புள்ளையா?
சொந்தங்கள் சொகுசாய் வாழ்ந்திடத்தானே கொதிக்கும் வெயிலிலும் உழைக்கின்றோம். கடன்களை நினைத்து கவலையை மறைத்து வியர்வையில் கண்ணீரை துடைக்கின்றோம்.